எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா T N U S R B P C exam ரெண்டாயிரத்தி இருபது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் எழுதுனவங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். ரிசல்ட் எப்படி விடுவாங்க, மார்க் வந்து எப்படி பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய டவுட்லாம் இருக்கும். மார்க்லாம் விடுவாங்க, எப்போ எப்படி பார்க்க முடியும், ஃபைனல் ஆன்சருக்கு கண்டிப்பாக வந்து விடுவாங்களா, இந்த மாதிரி நிறைய டவுட் இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரே வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். வித் ப்ரூஃபோட நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த ப்ரூஃப்லாம் கலெக்ட் பண்ணதே எனக்கு வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோட எஃபோர்ட்டுக்கு நீங்கள் போகிற லைக்காக இருக்கும். இந்த இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இது வந்து டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். காமன் ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெப்சைட் வந்து இருக்கும் நண்பா. இதுக்கு அடுத்து அவங்க அப்டேட் பண்ணுற வெப்சைட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்களா, ப்ரிலிமினரி ஆன்சர் கீ அப்படின்னு ரெட் கலரில் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் பார்க்குறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எப்படி பண்ணாங்களோ அதே அப்டேட் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலையும் விடுறாங்க. ஸோ அதனால தான் கிளியராக பார்க்க போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் எழுதுனவங்களுக்கு இந்த நிறைய டவுட் இருக்கும். அதெல்லாம் கிளியராக இந்த வீடியோலேயே பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு வீடியோவில் சொன்ன டீட்டெயில்ஸே வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணி தான் நம்ம வந்து அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா ஒரு கஷ்டப்பட்டு வீடியோவில் எல்லாமே கிளியராக கொடுக்குறோம். அதே கம கமெண்ட்ஸ் அதே சொல்ல வீடியோவில் சொன்ன பாயிண்டே வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. அதுக்கு வந்து ரிப்ளை பண்ண மாட்டோம். அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க அப்டேட் பண்ணுறது பார்த்தி எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க அப்டேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி ஆன்சர் கீ அப்படின்றது வந்து ரெட் கலரில் பிளிங்க் ஆகும் நண்பா. ஸோ இப்போ நல்லா பார்த்துருப்பீங்க, ப்ரிலிமினரி ஆன்சர் கீ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு விட்டாங்க. ரெட் கலரில் பிளிங்க் ஆகிட்டு இருந்தது வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு. அது உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்த வெப்சைட் அவங்க எப்படி அப்டேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி preliminary answer key red colour blink blink ஆகிட்டு இருந்து பார்த்தீங்களா. அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லோ கலரில் வந்து பாருங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்டேட் பண்ணது. ஸோ ரெட் கலர் பிளிங்க் ஆகிட்டு இருந்ததை வந்து ஆஃப் பண்ணுவாங்க. இப்போ அதே மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆமாம் தானே? ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் பிளிங்க் ஆகிட்டு இருந்த ப்ரிலிமினரி ஆன்சர் கீயை வந்து அப்போ வந்து ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து எப்படி வரும் பார்த்தீங்கன்னா பார்த்துங்க நண்பா, இதுதான் நம்ம எவிடன்ஸ் ப்ரூஃபு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் விட்டாங்க பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீ ரெட் கலரில் பிளிங்க் ஆகுதா. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா list of candidates eligible for P M T. பிஎம்டினா physical measurement டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இடினா என்டியூரன்ஸ் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. பிஇடினா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது உடற் தகுதி தேர்வு, உடற்திறன் போட்டின்ற ரெண்டு இருக்குல்ல. ஸோ அதுதான் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. இது மூணுமே ஒன்றாவே ஒரே நாள் அப்டேட் பண்ணாங்க நண்பா. ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணார், நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆன்சருக்கு கட் ஆஃப் லிஸ்ட்டு எல்லாமே ஒன்றா தான் நம்ம விட்டாங்க நண்பா அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து ஒரு நண்பர் சொன்னார், இல்லையே ஃபைனல் ஆன்சருக்கு விட்டதுக்கப்புறம் தான் நான் கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்து கட் ஆஃப் விட்டாங்க அப்படின்னு நண்பர் சொல்லியிருந்தாரு. நண்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸை பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து என்ன நினைப்பாங்க, ஒருவேளை விக்டோர் தமிழ் தான் தப்பாக சொல்கிறாரோ அப்படின்னு நினச்சிருவாங்கல்ல. ஸோ ஒவ்வொரு கமெண்ட்டையும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து நிறையா கலெக்ட் பண்ணி நிறையா எஃபோர்ட் போட்டு ப்ரூஃபோட தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் பண்ணுறதுனால வந்து ஒரு சிலர் வந்து விக்டோர் தமிழ் சேனல் ஒருவேளை தவறாக தான் சொல்கிறாரோ அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஸோ ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க நண்பா. போன டைம் எல்லாமே ஒரே நாளில் தான் அப்டேட் பண்ணாங்க. இதுக்கான எவிடன்ஸ் ப்ரூஃப் இது. Final answer key, cut off, list of candidate list. உங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் ரெட் கலரில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் தான் பிளிங்க் ஆகிட்டு இருக்கு நண்பா. அதை நல்லா பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான டீட்டெயில்ஸ் இது. இதே போல் தான் ரெண்டாயிரத்தி இருபதுலேயும் வரும் நண்பா. நிறைய பேர் இன்னமும் வந்து கமெண்ட்ஸில் வந்து ரிசல்ட் எப்போ வரும்னு அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ எல்லாமே வெயிட் பண்ணுங்கள். என்னோட கணிப்பு நான் ஏற்கனவே சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி செகண்ட் வீக்கில் கண்டிப்பாக இது எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? இன்னும் கொஞ்ச நாள் தான், ஒரு ஒன் வீக் தான். ஜனவரி செகண்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அப்டேட் பண்ணிவிடுவாங்க. இது எல்லாமே இப்போ இந்த மூணு இது விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? Final answer key, cut off, list of candidate eligible for P M T, physical measurement டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபிசிக்கலுக்கு செலக்ட் ஆனவங்களோட நம்பர்ஸ் விடுவாங்க. ஓகேங்களா? உங்களோட என்ரோல்மெண்ட் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரை வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக் வைஸ் விடுவாங்க. சேலத்தில் இந்தந்த நம்பர்லாம் பாஸ் பண்ணிருக்கீங்க, திருச்சியில் இந்தந்த நம்பர்லாம் பாஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்ட்டு உங்களோட நம்பர் விடுவாங்க. உங்களோட நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகலாம் நண்பா. ஸோ அதுதான் நம்ம சொல்கிற கட் ஆஃப் வந்து மேக்ஸிமம் வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து மா மார்க் எப்படி பார்க்குறது அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ஸோ TNUSRB வந்து இதை அப்டேட் பண்ணதுக்கப்புறம் வெப்சைட் எப்படி போகுன்றதோ அதையும் நான் டீட்டெயில்ஸ் கொடுத்து காட்டுறேன் பாருங்க. ஸோ அதுக்கு அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் தான். TNUSRB வெப்சைட் எப்படி அப்டேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்டேட் பண்ணுவாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்டேட் பண்ணது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாகின் ஃபார் மார்க்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து யாரோடைய மார்க் விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட மார்க் தான் விடுவாங்க. பாஸ் பண்ணுறவங்களோட மார்க் விட மாட்டாங்க. ஏன்னு ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஓவராலில் சேர்த்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? பாஸ் பண்ணவங்களோட மார்க் விட மாட்டாங்க. ஃபெயில் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட மார்க் மட்டும்தான் விடுவாங்க. உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போனீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மார்க் எக்ஸாமில் எடுத்தீங்க அப்படின்ற மார்க்கை வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? விக்டர் தமிழோட ஃபேஸ்புக் பேஜ் மற்றும் டெலிகிராம் குரூப் வந்து லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நிறைய அப்டேட் கிடைக்கும் நண்பா. அதில் உள்ளே போய் பார்த்துட்டு அந்த அப்டேட்லாம் பார்த்துட்டு கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய நண்பர்கள் ஏற்கனவே இருக்காங்க, அதில் போய் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பா. இப்போ வந்து எல்லாருக்குமே கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா டவுட்ஸுமே வந்து கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நண்பா, எஸ்ஐ எக்ஸாம்லையும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிசி எக்ஸாமில் மட்டும் இல்லை, எஸ்ஐ எக்ஸாம்லையும் இதே தான் பண்ணாங்க. நல்லா பார்த்துங்க. இது பாருங்கள், மேலே டைட்டில் பார்த்துங்க, சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொடுத்துருக்காங்களா. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா final answer key, list of candidate eligible for next phase selection, அவங்களோட என்ரோல்மெண்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க. List of candidates eligible for next phase of selection, அது வந்து ரோஸ்டர் வைஸும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ TNUSRB இப்படி தான் நம்ம விட்டுட்டு வராங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தான் இதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீ விடுவாங்க. அதுலேருந்து கொஞ்ச நாள் கழிச்சு கட் ஆஃப் அந்த லிஸ்ட்லாம் வரும். ஆனால் இப்போலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா final answer key, cut off அது எல்லாமே ஒன்றா தான் விடுறாங்க. எஸ்ஐக்கும் அதே தான் ஃபாலோ பண்ணாங்க. ஸோ பிசி எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா அதே தான் ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் இப்போ இந்த ப்ராசஸ் முடியுதுல, இந்த லாகின் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி எப்படி நண்பா அப்டேட் வரும், ஓவரால் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா அதுக்கான எவிடன்ஸ் ப்ரூஃபும் நம்மகிட்ட இருக்குது நண்பா. இது காட்டுறேன் பாருங்க. தோ இது இது பாருங்கள், லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள்.
ஃபைனல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் வந்து ஓவராலாக நீங்கள் வந்து போஸ்டிங் உங்களுக்கு வந்து வேலை கிடச்சதா இல்லையா அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு, ஓகேங்களா? Final professional selection list roster wise உங்களோட நேமு, கம்யூனிட்டி என்ன, நீங்கள் எடுத்த மார்க் என்ன, இது எல்லாமே ரோஸ்டர் வைஸாக கொடுப்பாங்க. அதுக்கான எவிடன்ஸ் ப்ரூஃப் தான் இது. அது கீழே பார்த்தீங்கன்னா லாகின் மார்க்ஸ்ன்னு இருக்கும். அதில் உள்ளே போய் லாகின் பண்ணிங்கனாலும் உங்களோட மார்க் வந்து வரும். இந்த ஓவராலில் மிஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட மார்க்கும் அதில் வந்து வரும். அது எல்லாமே கிளியராக அதில் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. வெப்சைட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்படி தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் செக் பண்ணியிருப்பீங்க. ப்ரிலிமினரி ஆன்சர் கீன்னு இருக்குது. ஸோ அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா மூணுமே வரப்போகுது. Final answer key, cut off, result எல்லாமே வரப்போகுது நண்பா. ஸோ வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ஒன் வீக் தான். எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் ஒரு அஞ்சு நாள் தான், ஓகேங்களா? ஸோ ரிசல்ட் சீக்கிரமாக வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி ஃபிசிக்கலையும் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை நிறைய இடத்துல வந்துட்டு இருக்கு நண்பா. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ கிரவுண்டு ரொம்ப ஈரமாக இருக்கும். அதில் போயிட்டு சுளுக்கு கிழுக்கு பிடிச்சிச்சுன்னா ரொம்ப வம்பாக போயிடும். ஸோ கேர்ஃபுல்லாக வந்து ஃபிசிக்கல் பண்ணுங்கள். கிரவுண்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஃபிசிக்கல் பண்ணுங்க நண்பா. வீட்டில் இருக்கும்போது வந்து வார்ம் அப் பண்ணுங்கள். வார்ம் அப் பண்ணிவிட்டு தண்டால் எடுங்க. இந்த மாதிரி இப்போ சின்ன சின்ன ஒர்க் அவுட்லாம் பண்ணுறதெல்லாம் வீட்டிலே பண்ணிட்டு இருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் எழுதுனவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய டவுட் இருந்துகிட்டே இருக்கும். என்னடா இன்னும் ஃபைனல் ஆன்சர் கீ விடாமல் இருக்காங்க, இன்னும் ஒரு அடுத்த அப்டேட் எதுவுமே நடக்காமல் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். எல்லாமே நம்ம வந்து எவிடன்ஸ் ப்ரூஃபோட காமிச்சிருக்கோம். அந்த பிளிங்கை வந்து ஆஃப் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே அப்டேட் பண்ணுவாங்க. எல்லாமே எவிடன்ஸ் ப்ரூஃபோட நம்ம வந்து காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் எழுதுனவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓவரால் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து தெரியும் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் அப்டேட் பண்ணுவாங்க, அடுத்தடுத்த அப்டேட் என்ன என்னன்னு தெரியும் அவங்களுக்கு. ஆனால் ஃபஸ்ட் டைம் எழுதுனவங்களுக்கு எந்த மாதிரி எதுவுமே தெரியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டன் தட்டுங்க, உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய மார்க் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் மார்க் வருது பார்த்தீங்களா, அது வந்து ஃபெயில் ஆனவங்களுக்கு மட்டும்தான் விடுவாங்க. பாஸ் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓவரால் மார்க் வருது பார்த்தீங்களா, ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் வந்து மார்க் பார்க்க முடியும். ஸோ அதனால் இப்போ வந்து உங்களோட மார்க் பார்க்க முடியாது நண்பா. அதுக்கு தான் வந்து எக்ஸாம் எழுதும் போதே வந்து சின்ன சின்னதாக மார்க் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட கவுண்ட் என்ன வருது அப்படின்றத ஃபைனல் ஆன்சர் கீ மூலமாக கவுண்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ ரிட்டனில் எவ்வளோ மார்க் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபிசிக்கலில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்களே வந்து டபுள் அடிக்கிறோமா அப்படின்றது உங்களுக்கு அங்கேயே தெரிஞ்சிடும். அப்போ ஃபிசிக்கல் எவ்வளோ மார்க் வருதுன்னு தெரிஞ்சிடும். அதை வச்சு உங்களோட ஓவரால் மார்க் என்ன வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.